வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வெள்ளக்கோவிலிருந்து வடக்கே பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து மேற்கே நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், கொடுமுடியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் மேற்கு தொலைவிலும், காங்கேயத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் கிழக்கு தொலைவிலும், ஈரோட்டிலிருந்து தெற்கே ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள ஒரு ஊர். கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு கோயில், சரிங்களா? கோயில் பேர் சொல்லிடுறேன். மாதவராய பெருமாள் சன்னதிக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க கோயிலினுடைய வேலைப்பாடுகள். அதாவது முன்பக்க நுழைவு வாயில் கதவுல இருக்கிற சிற்ப கலைப்பாடுகள்லேருந்து, கொடிமரத்திலிருந்து உள்ளே இருக்கிற சிலைகள் வரைக்கும், அந்த கோயிலினுடைய அமைப்பு வரைக்கும் எல்லாமே அவ்வளவு நேர்த்தியாக இருக்குது.